இன்னைக்கு ஓப்பனா உங்ககிட்ட எல்லாம் பேசுறேன்.
இதை நான் ஓப்பனா உங்ககிட்ட பேசுறேன்.
எல்லா சாமியை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனா பலன் இல்லைங்க.
எல்லா சாமியை ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனா பலன் இல்லைங்க.
நான் எங்க அப்பா சொன்னாரு, போப்பா திருத்தணிக்கு போய் வேல் குத்தி போய் அரோகரா சொல்லி மலையில போய் சுத்திட்டு வாப்பான்னாரு.
போங்கப்பா திருத்தணி வேலு குத்தி அரோகரா சொல்லி மலையை சுத்தி வாங்கன்னு சொன்னாரு.
அதையும் போயிட்டு வந்தேங்க.
அதை கூட போயிட்டு வந்தாங்க.
என் குழந்தை உடம்பு சரியில்லாத குழந்தை, அந்த குழந்தைக்கு வேண்டிக்கின்னு அந்த குழந்தைக்கு நான் அழகு குத்துனேன்.
என் குழந்தை உடம்பு சரியில்லாத குழந்தை, அந்த குழந்தை நான் வேண்டிய அழகு குத்துனேன்.
நான் எப்படியாப்பட்ட கொடும் பாவியா இருப்பேன் பாருங்க.
நான் எப்படிப்பட்ட கொடும்பாவியா இருப்பேன்.
என் கண்கள் மறைக்கப்பட்டது தெரியல, இப்ப தெரியுது.
என் கண்கள் மறைக்கப்பட்டு தெரியல, இப்ப தெரியுது.
இப்ப என் கண்கள், அப்ப கண்கள் தெரியல.
அப்ப கண்கள் தெரியல.
அந்த குழந்தைக்கு துடிக்க துடிக்க அதை குத்தி அதை இழுத்துன்னு போய் மலை மேல போய் அரோகரா அரோகரான்னு கத்துனேன்.
அந்த குழந்தை துடிக்க துடிக்க குத்தி அரோகரா அரோகரான்னு கத்துனேன்.
மலையெல்லாம் சுத்தினேன், ஒரு பலன் கிடையாது.
மலையெல்லாம் சுத்தினேன், ஒரே பலன் கிடையாது.
நான் அனுபவிச்ச வேதனையில சொல்றேங்க இந்த வார்த்தையை.
நான் அனுபவிச்ச வேதனையை சொல்கிறேன் ஆண்டவரே.
எல்லா சாமியும் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஒரு கடவுள் கூட காப்பாத்தலங்க.
எல்லா சாமியை ட்ரை பண்ணி ஒரு கடவுள் கூட காப்பாத்தல, எந்த கடவுளும் காப்பாத்தல.
எந்த கடவுளும் காப்பாத்தல. ஒரு நாள் நான் டிவி மெக்கானிக் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்.
ஒரு நாள் டிவி மெக்கானிக் சொல்லி டிவி கடையில் உட்கார்ந்து நான் ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன்.
டிவி கடையில உட்காந்துட்டு இருக்கேன், நான் ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன் டிவியை. ஒரு அம்மா வயசான அம்மா வந்தாங்க.
ஒரு அன்பு சகோதரி அம்மா வயசான வயதில் வந்தார்கள்.
அவங்க வந்து என்கிட்ட சொல்றாங்க, அப்பா ஆனந்து, நான் எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன், உன் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம நீ ரொம்ப டல்லா இருக்க,
அவர்களிடத்தில் வந்து சொல்றார்கள், அப்பா ஆனந்து, நான் எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன். உன் குழந்தைக்கு நீ உடம்பு சரியில்லாம உன் குழந்தைக்கு உடம்பு சரி டல்லா இருக்க, யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது.
யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது, உன் துன்பம் எனக்கு தெரியுதுப்பா, இதுக்கு ஒரே ஒரு வழிதான்ப்பா இருக்கு, நீ எல்லா சாமியும் ட்ரை பண்ணி பார்த்துட்ட, ஒரே ஒரு சாமியை நீ முயற்சி பண்ணியான்னு கேட்டாங்க.
உன் துன்பம் எனக்கு தெரியுதுப்பா, இதுக்கு ஒரே வழி, நீ எல்லா சாமியும் ட்ரை பண்ணி பாத்துட்ட, ஒரே சாமியை முயற்சி பண்ணிப்பாரு.
அது வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க.
அது வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க.
அந்த அம்மா சொன்ன அந்த நிமிஷம் தான் எனக்கு தெரியும்.
அந்த அம்மா சொன்ன ஒரு நிமிஷம் தான் தெரியும்.
நான் கேட்டேன், ஏமா என்னம்மா 33 கோடி தேவர்கள் எங்க சாமியில இருக்காங்கம்மா, எல்லாத்தையும் நான் முயற்சி பண்ணிட்டேம்மா, காளி முதல் கொண்டு கருமாரி அம்மன் முதல் கொண்டு எல்லா சாமியும் ட்ரை பண்ணிட்டேன், எந்த சாமியும் என்னை காப்பாத்தலமா.
அம்மா என்னம்மா, முக்கோடி முக்கோடி தேவர சாமி இருக்கிறாங்க, எல்லாத்தையும் முயற்சி பண்ணி பார்த்துட்டேனே, காளி முதல் கொண்டு கருமாரி முதல் கொண்டு எல்லா சாமியும் ட்ரை பண்ணிட்டேன், எல்லா சாமியும் என்னை காப்பாத்தலமா.
கடைசியில என்னம்மா நீ என்னம்மா சொல்ல போற, புதுசா ஏதாவது கடவுள் இருக்கா, புதுசா ஏதாவது கடவுள் இருக்கா, அதையும் நீ சொல்லிடுமா, நான் செஞ்சிடறேம்மா.
அம்மா நீ என்னம்மா சொல்லுமா சொல்லுங்கம்மா, புதுசா என்ன கடவுளுக்குதா அதை சொல்லுங்கம்மான்னு கேட்கிறாரு.
ஏன்னா விரக்தி, அவ்வளவு வெறுப்பு, மனசுல நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை, நிம்மதி இல்லாம உட்காந்துட்டு இருக்கேன் கடையில.
என்ன விரக்தி, அவ்வளவு வெறுப்பு, மனசுல நிம்மதி இல்ல, சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை, நிம்மதி இல்லாத கடையில் உட்கார்ந்து அந்த நேரத்தில் அந்த அம்மா வந்து சொல்கிறார்கள்,
அந்த நேரத்துல அந்த அம்மா வந்து சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, அப்பா நீ கோச்சிக்காதப்பா, நீ ரொம்ப வேதனையில் இருக்க, எனக்கு தெரியுது, நான் சொல்ற அந்த வார்த்தையை மட்டும் கொஞ்சம் கேளுப்பா.
எப்பா நீ கோச்சிக்காதப்பா, நீ வேதனையாக தெரியுது, நான் சொல்ற மட்டும் அந்த வார்த்தையை கேளுப்பா.
ஜீவனுள்ள தேவன் இயேசு, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
ஜீவனுள்ள தேவன் இயேசு, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
அந்த தேவனை நீ பாத்தியா?
அந்த தேவனை பார்த்தியா?
அந்த தேவனிடத்துல நீ கேட்டியா?
அந்த தேவனத்தை கேட்டியா?
உன் துன்பம் போனா ஒரே ஒரு வழி இயேசு.
உன் துன்பம் போகணும்னா ஒரே வழி இயேசு.
இயேசுவை தவிர உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவே கிடையாது.
இயேசுவை தவிர உங்க பிரச்சனைக்கு ஒரு முடிவே கிடையாது.
நீ காட்டுக்கு போனாலும் சரி, மலைக்கு போனாலும் சரி, முடிய கொடுத்தாலும் சரி, கால் இல்லாம கால்ல செருப்பு இல்லாம நடந்தாலும் சரி,
நீ காட்டுக்கு போனா சரி, மலைக்கு போனா சரி, முடிய கொடுத்தாலும் சரி, காலையில செருப்பு இல்லாத நடந்தாலும் சரி,
நீ என்ன நீ காணிக்கைய போட்டாலும் சரி,
நீ என்ன காணிக்க போட்டாலும் சரி, நீ பால் குடம் எடுத்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, வழியே கிடையாது உனக்கு.
நீ பால் குடம் எடுத்தாலும் சரி, நீ என்ன பண்ணாலும் சரி, உன் வழியே கிடையாது உனக்கு. ஒரே ஒரு வழி, ஜீவனுள்ள தேவன் இயேசு இருக்காரு.
ஒரே ஒரு வழி, ஜீவன் உள்ள தேவன் உன்னை நேசிக்கிறார்.
இயேசுவை நீ முயற்சி பண்ணி பாரு. நாங்க எனக்கு ரொம்ப ஆச்சரியம், தாங்க முடியல.
இயேசுவை முயற்சி பண்ணி பாருன்றாரு. எனக்கு ஆச்சரியம் ரொம்ப தாங்க முடியல.
மா என்னம்மா சொல்ற?
என்னப்பா சொல்ற?
நீ சொல்றது உண்மையில நடக்குமா?
நீ சொன்னது உண்மையா நடக்குமா?
நடக்கும், நீ முயற்சி பண்ணி பாரு. நாங்க நீ ஜெபம் பண்ணு நாங்க.
நீ நடக்க இந்த முயற்சி பண்ணி பாரு. நீங்க ஜெபம் பண்ணுனாங்க.
நான் கேட்டேன், அம்மா எனக்கு ஜெபம்னா எப்படி பண்ணணும்னு தெரியாதுமா, எனக்கு வந்து சாமி பூஜை பண்றது தான் எனக்கு தெரியும், எனக்கு எப்படின்னே தெரியாது.
அம்மா, எனக்கு ஜெபம் பண்ண எப்படின்னு தெரியாதுமா, எனக்கு சாமி பூஜை பண்றதா தெரியும்,
நீ முதல் தடவை என்கிட்ட வந்து சொல்ற, நான் என்ன பண்ணணும்னு கேட்டேன்.
என்கிட்ட முதல் திறந்து சொல்ற, நான் என்ன பண்ணணும்?
ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, அப்பா நீ அப்பா கிட்ட எப்படி பேசுவ அதே மாதிரி பேசு, கண்ணீரோடு அழுவு, உன் குழந்தைக்காக உயிரை காப்பாத்த அழுவு, அழுது மன்றாடி கேளு, உன் குழந்தையை காப்பாத்துவாரு, கண்டிப்பா காப்பாத்துவாரு இயேசு.
ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, உங்க அப்பா கிட்ட எப்படி பேசுவ அதே மாதிரி பேசு, கண்ணீரோடு அழு, உன் உயிரை குழந்தை காப்பாத்த உயிரோடு அழு, அழு மன்றாடி கேளு, உன் குழந்தையை காப்பாத்துவாரு, கண்டிப்பா காப்பாத்துவார் இயேசு.
நீ நம்பிக்கையோட கேளு.
நீ நம்பிக்கையோட கேளு.
ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனின் மகிமையை காண்பாய்.
கர்த்தர் சொல்றார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய்.
அந்த வசனத்தை அவங்க என்கிட்ட சொல்லி சொல்றாங்க, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை ஆண்டவர் இயேசு சொல்றாரு.
அந்த வசனத்தை சொல்லி அவங்க சொல்றாங்க, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்கிறார் இயேசு.
கலங்காதப்பா, கண்ணீரத்தோட.
கலங்காதப்பா.